தமிழ்நாட்டின் வாக்காளர் பெருமக்களே, தமிழக மக்களே, நெல்லைவாழ் பெருமக்களே, தமிழ் வளர்த்த நெல்லை எம்பதியிலே வாழுகிற பெருமக்களே, இந்து முஸ்லிம் ஒற்றுமையை கட்டி காத்து வந்த பெருமக்களே, நடந்த கொடுமை நாற்பத்தி எட்டு அன்று நினைத்து விடாதீர்கள். இப்பொழுது ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்து வாழுகிற உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய அலிகாரில் இந்து மகா சபையினுடைய ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மகாத்மா காந்தியை போல ஒரு உருவத்தை அமைத்து அந்த உருவத்தின் மார்பு பகுதியிலே சிவப்பு நிற திரவத்தை அடைத்து வைத்து எதிரே இருந்து அந்த இந்து மகா சபையினுடைய தலைவி பூஜா கை துப்பாக்கியால் சுடுவதைப் போல சுட, அந்த மார்பிலே இருந்து ரத்தம் கீழே கொட்ட, அப்படியே அவரை கீழே சாய்த்து தலையில் ஏறி மிதித்து அந்த உருவத்துக்கு நெருப்பு வைத்து கொளுத்துவிட்டு, நாங்கள் மகாத்மா காந்தி அல்ல, காந்தியை மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை தீ வைத்து கொளுத்துகிறோம், நாதுராம் விநாயகர் கோட்சேக்கு வாழ்த்து சொல்கிறோம், கோட்சே வாழ்க, கோட்சே வாழ்க, கோட்சே வாழ்க, கோட்சேக்கு ஊரெல்லாம் சிலை எழுப்புவோம் என்று பகிரங்கமாக அறிவித்தார்களே. என் அறையிலே மகாத்மா காந்தியின் திருவுருவப்படத்தை தான் வைத்திருக்கிறேன் என்று இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைச்சாலையிலே இருந்த நெல்சன் மண்டேலா சொன்னார். எனக்கு உந்துதல் தந்தது யார் தெரியுமா? ஆபிரகாம் லிங்கன் சிலையடியிலே இருந்து I have a dream என்று குரல் கொடுத்தாரே மார்ட்டின் லூதர் கிங், எனக்கு உந்துதல் தந்தவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்று சொன்னார். என் வாழ்க்கையிலே எனக்கு போராட்ட அறப்போர் உணர்வை ஊட்டியவர் இந்தியாவின் தலைவர் அல்ல, உலகத் தலைவர் மகாத்மா காந்தி. அவர் படத்தை தான் என்னுடைய அறையில் வைத்திருக்கிறேன் என்று கருப்பர் இனத்திலே பிறந்து வெள்ளை மாளிகையினுடைய அதிகார நாற்காலியில் பிறந்த பராக் ஒபாமா சொன்னார். உலகம் போற்றுகிற தலைவர் லியோ டால்ஸ்டாய் சொன்னார். ஏன் கள்ளுக்கடை மறியலா நிறுத்த வேண்டுமா? ஈரோட்டு ஈவே ராமசாமியார் வீட்டு பெண்களை கேளுங்கள் என்று சொன்னாரே அந்த தந்தை பெரியார் இனி காந்தி தேசம் என்று இந்த நாட்டுக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்றார். தீ யமுனை கரையில் அல்ல மக்கள் உள்ளத்திலே என்றார் அண்ணா. என்னுடைய அன்புக்குரியவர்களே, நாட்டின் தலைமை பொறுப்பிலே இருக்கிற மாட்சிமை தங்கிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, உங்கள் நெஞ்சம் பதறவில்லையா? உங்கள் மனம் திடுக்கிடவில்லையா? இந்த சம்பவம் எல்லா ஏடுகளிலும் வந்ததே, வடநாட்டு ஊடகங்கள் தொலைக்காட்சிகள் எல்லாம் வந்ததே, ஒரு வார்த்தை கண்டனம் தெரிவித்ததுண்டா? ஒரு நடவடிக்கை எடுத்ததுண்டா? ஒரு கண்டனம் தெரிவிக்கின்ற உங்களுக்கு ஈரம் கிடையாதா? உங்கள் இதயத்தில் இரக்கம் கிடையாதா? அவர் போர்பந்தரின் தலைவர் அல்ல, குஜராத்தின் தலைவர் அல்ல, இந்திய நாட்டு மக்களுக்கு மட்டும் தலைவர் அல்ல, உலகம் போற்றும் தலைவர் அல்லவா?
எனவேதான் இனி இவர்களுடைய அதிகாரம், இந்த பாசிச வெறிபிடித்த அதிகாரம் தொடருமானால், பகிரங்கமாக சொல்லுகிறார்கள் அல்லவா, இந்து முஸ்லிம் ஒற்றுமை என்றால் காந்தியவே நாங்கள் திரும்ப சுடுகிறோம், நாற்பத்தி எட்டில் இப்பொழுது சுடுகிறோம், தீ வைத்து கொளுத்துகிறோம் காந்தியவே, அதை போல கொளுத்துவோம் என்ற அபாய அறிவிப்புத்தான் அந்த சம்பவம் என்பதை நான் நினைவூட்டுகிறேன்.